அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நம்ம சின்ன ஹதீஸ்லேருந்து பெரிய ஹதீஸுக்கு மாறிட்டோம். இப்போ இந்த ஹதீஸ் பெருசாக இருக்கிறத பற்றி பயப்பட வேணாம். இதுவும் நம்மளுக்கு ஈஸியான ஹதீஸ் தான். பெரிய ஹதீஸில் வரப்ப இப்போ ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்துருக்கு பார்த்தீங்களா, அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள்னு. அந்த மாதிரி யார் அறிவிக்கிறாங்க, ரசூல்லா சொன்னதா அப்படிங்கிறது தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வரும். அதில் பார்த்துருவோமா? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வன் அபி ஹுரைரத் ரலியல்லாஹு அன்ஹு கால. கிளாஸ் எப்பயும் போல அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இங்கே தமிழில் உள்ள பேர் அங்கே அரபியில் வந்துடும், நம்ம ஈஸியாக வச்சிடலாம். சமீபத்து கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூலு, எப்பயும் போல நம்ம ரசூல்லா அறிவிச்சிருக்காங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றுள்ளார்கள். அங்கே ஃபர்ஸ்ட்ல இருக்கும், இங்கே எங்கே இருந்தாலும் அங்கே நம்ம ஸ்லாஷ் போட்டுக்கிறோம், வச்சிட்டோம். இது நமக்கு தெரியும். அடுத்து வல்லாஹி, வல்லாஹின்னா என்னன்னு நமக்கு தெரியும்ல, புழக்கத்தில் உள்ள வார்த்தை தான். அல்லாஹ் மீது ஆணையாக. இப்போ ஸ்டார்டிங் 1. அடுத்து இன்னி, இன்னின்னா நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், அனனா நான், இன்னினாலும் நான். ரெண்டாவது வார்த்தை நான். இல்லை அஸ்தகுஃபிருல்லாஹ், மன்னிப்பு கோருகின்றேன், மன்னிப்பு கோருகிறேன். 3, மன்னிப்பு கோருகிறேன். 3. வ அத்தூபு இலைஹி, அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு, அல்லாஹ்விடம் பாவம். இங்க குறிச்சுக்கிறோம். இது எத்தனை? 4. 4ன்னு பாயிண்ட் பண்ணிக்கிறோம். அடுத்து ஃபி யௌமி, யௌமுனா நாள் அப்படின்னு அர்த்தம். அப்ப ஒரு நாளில், இங்க இருக்கு ஒரு நாளில், இந்த இருக்கு ஒரு நாளில். இது 5, இது 5ன்னு போட்டுக்கிறோம். அக்ஸர, அக்ஸரனா அதிகமாக, அதிகமாக எங்க இருக்கா, மிக அதிகமாக. இது 6 அப்படின்னு போட்டுக்கிறோம். மின் சபுஈன மர்ரத்தன், மிச்சம் உள்ளது என்ன இருக்கு, 70 தடவைக்கும். இது 7, 70 தடவைக்கும். இப்ப இந்த ஹதீஸை நம்ம கரெக்டா வச்சுட்டோம். இது முடிஞ்சிருச்சு. இப்ப அடுத்த ஹதீஸை பார்த்துருவோமா? வன் ஜாஃபிர் ரலியல்லாஹு அன்ஹு கால, இப்ப நீங்க சொல்லுங்க, ஜாஃபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், கால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யுப்அசு, யுப்அசு அப்படின்னா எழுப்பப்படுவார் அப்படின்னு அர்த்தம். எழுப்பப்படுவார்.
இங்கே எங்கே இருக்கு இருப்பு கூடுவார் குறிச்சிக்கிறோம். 1 குல்லி அப்தின், அப்தினா அடியான், எந்த ஒவ்வொரு அடியாரும். இது 2. அலா மா மா அலா மா மாத்த அலைஹி, அலா மா மாத்த எந்த நிலையில் மரணித்தாரோ. இது 3. அலைஹி அதே நிலையிலே. இது 4. இது முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம எப்படி ஈஸியான முறையில் ஹதீஸ் வைக்கிறோம் அப்படின்னு நமக்கு தெரியணும் அப்படின்னா, நான் எப்படி வைக்கிறேன்னா பேசிக்கான வார்த்தைகளை நம்ம ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டா இந்த மாதிரி ஈஸியாக வச்சிடலாம். நான் பேசிக்கான வார்த்தைகள் ஏற்கனவே ஒரு வீடியோஸில் போட்டிருக்கேன். குல்லு அலா, அடுத்து என்ன இருக்குது, குல்லு அலா. போன ஹதீஸில் வந்து ஃபி, அக்சர, அஃலலு, மின்னு, இந்த மாதிரி நிறையா வந்து நான் பேசிக்கான வார்த்தைகள்லேயே நான் போட்டிருக்கேன். அதெல்லாம் பார்த்ததுனால தான் இப்போ ஈஸியாக வைக்க முடிஞ்சிச்சு. நீங்களும் அந்த மாதிரி நான் போடுற வீடியோஸ் எல்லாமே ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து அதை மனப்பாடம் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ஈஸியான முறையில் நம்ம ஹதீஸை கற்றுக்கலாம். இன்றைக்கோட இந்த ஹதீஸ் முடிஞ்சிச்சு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.